Maranatha. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு ஒரு வார்த்தையின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார் என்னன்னா, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நானும் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. எங்கன்னா யோவான் 10:27. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. அந்த ஆடுகள் எப்பயுமே மேய்ப்பன் வைத்திருக்கிற ஆடுகள் அந்த மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு தான் கீழ்ப்படியுமே தவிர மற்ற எந்த சத்தத்திற்குமே அது கீழ்ப்படியாது. மற்ற மனிதர்கள் அந்த மேய்ப்பனை கூப்பிடுறது போல கூப்பிட்டாலுமே அந்த ஆடு கரெக்டா ரெக்கக்னைஸ் பண்ணும். சப்தம்னா என்ன? அந்த மேய்ப்பனுடைய குரல், அந்த மேய்ப்பனுடைய தொனி, அந்த மேய்ப்பன் எப்படி பேசுவார், இதெல்லாம் நன்றாய் அறிந்ததா இருக்கும். அப்போ வசனம் சொல்லுகிறது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு கீழ்ப்படியும், நானும் அவைகளை அறிந்திருக்கிறேன், அது எனக்கு பின் செல்லுன்னு சொல்லிட்டு அவனுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. இது எதை குறிக்கிறது அப்படின்னா, ஒரு மந்தை, அதே போல அதனுடைய மேய்ப்பன். இது யாருன்னா நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை குறித்து சொல்லப்பட்டுக்கிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. ஏசப்பா தான் அந்த மேய்ப்பன், அந்த மந்தை தான் நம். அப்போ ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை சொல்லும் பொழுது அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஜனங்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்வார்கள், அந்த வார்த்தைக்கு பின்பாக போவார்கள் தவிர எல்லாராலும்லாம் போக முடியாது. அப்போ என் ஆடுகள் என் சத்தத்திற்கு கேட்கும், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறதுன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ஆடுகள் மேய்ப்பனுடைய குரல் மாத்திரம் இல்ல, மேய்ப்பனுடைய நடை, மேய்ப்பனுடைய உருவத்தெல்லாம் நன்றாய் அறிந்ததா இருக்கும். அதெல்லாம் பார்த்து அதற்கு பின்பாக அப்படியே போகும். மற்ற மனுஷர்கள் வேஷம் தரித்தாலும் அது சுலபமாய் கண்டுபிடித்துரும். அதுக்கு எது மேய்ப்பனுடைய குரல், மேய்ப்பனுடைய குரல் எது இல்லைன்னு அழகா அதனால ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். அதே போல ஆண்டவரை உண்மையா அறிந்த நாம் நம்முடைய மேய்ப்பனுடைய குரலுக்கு நாம் செவி சாய்க்கிற பிள்ளைகளா இருக்கணும். நம்முடைய மெய்யான மேய்ப்பன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்போ அவருடைய குரல்னா என்ன? அவருடைய வார்த்தை, அவருடைய சப்தம். இந்த சப்தத்திற்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது, அதற்கு நம்ம விட்டு கொடுக்கும் பொழுது, அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நம்மை கொண்டு பலமான காரியத்தை அவரால் செய்ய முடியும். அப்போ பைபிளை பொறுத்தவரையும் எது மேன்மையான ஒரு விஷயம் அப்படின்னா, ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதை விட சிறந்த மேன்மையான ஆசீர்வாதம் வேறு எதுவுமே கிடையாது. பைபிள்ல ஆரம்பத்திலேருந்து கடைசி வரையும் எடுத்து பாருங்களேன், மனிதர்கள் எதனால் தேவனோடு அவ்வளோ நெருக்கமா பழகினார்கள், எதனால் அவர்களை கொண்டு தேவனால் பெரிய காரியங்கள் செய்ய முடிந்தது அப்படின்னா, அவர்கள் கிட்ட இருக்கிற ஒரு குணம் கீழ்ப்படுகிற குணம். அப்போ அந்த கீழ்ப்படுகிற குணத்தினால் மாத்திரம்தான் இவ்வளோ பெரிய காரியங்கள் கொடுக்கப்பட்டது. அவங்களுடைய திறமையினாலையும் அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தினாலையும் அப்படி இல்லை, அவர்கள் முழுமையா கர்த்தருக்கு தங்களை ஒப்பு கொடுத்தார்கள், தங்களை அர்ப்பணித்தார்கள். அப்போ ஒப்பு கொடுக்கிற ஜனங்களை வைத்து கொண்டுதான் தேவனால் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியுமே தவிர மற்றபடி எல்லா ஜனங்களை வைத்துமே தேவனால் பெரிய காரியங்களை செய்ய முடியாது. அநேக ஜனங்களுக்கு திறமை இருக்கலாம், அநேக ஜனங்களுக்கு நல்ல காரியங்கள் இருக்கலாம். ஆனா எல்லாரும் வைத்து கொண்டெல்லாம் தேவனால் பெரிய காரியத்தை செய்ய முடியாது. யாரை வைத்துக் கொண்டு தேவன் விசேஷமான பெரிய காரியத்தை செய்வார்னா அவருக்கு கீழ்ப்படுகிற ஜனங்கள். இப்போ
எப்படி அந்த ரூத்தினுடைய சந்ததியிலிருந்தான் தாவீது என்பவர் வந்தார், தாவீதுடைய சந்ததியிலிருந்தான் இயேசு கிறிஸ்து என்பவர் வந்தார். அப்போ தாவீதா இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், எல்லோருமே அந்த ரூத் அப்படின்ற ஒரு அம்மாவின் வழியாக வரும்படி தேவன் செய்தார். அப்போ அந்த ரூத் யாரு? அவள் மோவாபிய ஸ்திரீ. அவளுக்கு எதுவுமே இல்லை, அவள் தனியா இருந்தா. அவ தன்னுடைய மாமியின் பேச்சு கேட்டுக்கொண்டு அவள் அந்த தேசத்துக்கு வந்து என்ன செய்யறது யாருமே தெரியாம அந்த தேசத்துல வாழ்ந்தாள். அந்த தேசத்துல தான் தேவன் அவளை தெரிந்து கொண்டார். அந்த தேவனை உறுதியை பற்றி பிடித்த ஒரே காரணத்திற்காக அந்த ஸ்திரீயினிடத்திலிருந்து தாவீது ராஜா பிறந்தார். அந்த தாவீது ராஜாவின் வம்சத்திலிருந்து நாம் நேசிக்க நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கொண்டிருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய தகப்பனாகிய கிறிஸ்து அந்த வேரிலே பிறந்தவராக இருக்கிறார். இதுதான். அப்போ ஒன்றுமே இல்லாம வெறுமையா இருக்கிற அந்த ஒரு ஸ்திரீயை வைத்துக்கொண்டு தேவன் எவ்வளவு அழகாய் மாற்றினார். அப்போ அந்த ஸ்திரீ செய்த காரியங்கள் என்ன தெரியுமா? அந்த ஸ்திரீ தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாள். அவ்வளவுதான். அவளுக்கு அவளுடைய ஞானமோ அவளுடைய பலமோ அவளுடைய எந்த ஒரு காரியமே இங்க உதவி செய்யல. அவளுக்கு உதவி செய்த ஒரே ஒரு காரியம் அவருடைய கீழ்ப்படிதல் உள்ள உள்ளம். அவள் தன்னுடைய மாமிக்கு கீழ்ப்படிந்தாள், அவ்வளவுதான். அவள் வந்து என்ன செய்தாள்னா, அவங்க சொல்றாங்க, நீ வந்து உன்னுடைய தேசத்துக்கு போயிடு, நான் இனிமே என்னால உனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, என்னால உனக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது, நான் வயசாயிடுச்சு, என்னால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் என்னுடைய தேசத்துக்கு போயிடுறேன், நீ உன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போயிடுன்னு அனுப்பும்பொழுது அப்போ அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல, நான் உங்க கூடவே தான் வருவேன், நீங்க என்ன பண்றீங்களோ அதான் பண்ணுவேன், நீங்க என்ன எங்க சாப்பிட்றீங்களோ, எங்க போய் தங்கியிருக்கீங்க, உங்களுடைய தேவன் என்னுடைய தேவன், உங்க ஊர் தான் என்னுடைய ஊர், மரணமே இல்லாமல் எதுவுமே உங்களையும் என்னையும் பிரிக்காது சொல்லி கொண்டு போறா. அதுக்கப்புறம் போயிட்டு அங்க தன்னுடைய மாமி என்ன சொன்னாங்களோ அதற்கு அப்படியே அவள் கீழ்ப்படிந்தாள். அவ அதை அப்படியே ஒபே பண்ணா. அதை அப்படியே ஒபே பண்ண உடனே அதற்கான பிரதிபலனை அவ பெற்றுக்கொண்டாள். அதை ஒபே பண்ணதுனாலதான் என்ன ஆச்சுன்னா, தாவீது ராஜா பிறந்தார். இயேசு கிறிஸ்து அவள் மூலியமாக தேவன் வரும்படி ஒரு பாத்திரமாக பயன்படுத்தப்பட்டாள். அப்ப இவ்வளவு பெரிய காரியங்களை எதனால் பெற்றுக்கொண்டால்? கீழ்ப்படிதல் உள்ளதால். அதே தான் இங்க வசனம் சொல்லப்படுகிறது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும், என் ஆடுகள் என்னை பின்பற்றும். அப்போ நீங்க கீழ்ப்படியும் பொழுதுதான் தேவனை பின்பற்றுவீர்கள். பின்பற்றினாதான் உங்களால் நல்ல பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைக்கும் அவருடைய காரியத்திற்கும் உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது, கீழ்ப்படிதல் உள்ள உள்ளம் உங்களுக்கு இருக்கும் பொழுது தேவன் உங்களை வைத்து மேன்மையான மகிமையான காரியத்தை செய்வார்.
நம்முடைய ஆண்டவர் உண்மையாய் நம்மை நடத்துகிறவரா இருக்கார். நமக்கு பெரிய பெரிய திட்டங்களை வைத்திருக்கார். நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம், என் வாழ்க்கை நான் இப்படிதான் வாழ்வேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வேன், இந்த விஷயத்தை நான் இப்படிதான் செய்வேன், இந்த காரியத்துல இப்படிதான் இருப்பேன். நம்முடைய திட்டங்கள் எல்லாம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஒரு சாதாரணமான ஒரு காரியமா இருக்கும். ஆனா கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற திட்டங்கள் எல்லாமே ரொம்ப பெருசு. நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைக்காத சந்தோஷம் எல்லாம் எங்கே கிடைக்கும் தெரியுமா? தேவனுடைய சித்தத்திற்குள்ளும் திட்டத்திற்குள்ளும் இருக்கும் பொழுது நமக்கு அவர் நினையாத மேன்மையான சந்தோஷமும் மேன்மையான ஆசீர்வாதம் அதற்குள்ளே நமக்கு கிடைக்கும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், இது செஞ்சா எனக்கு சந்தோஷமா இருக்கும், இந்த காரியத்தை பின்பற்றினா எனக்கு பிடிச்சதை செஞ்சா சந்தோஷமா இருக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, நமக்கு பிடித்தது எல்லாம் எப்படி தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் தேவனை நம்பிக்கொண்டிருது. நம்முடைய சுய புத்தியில நம்ம சாயும் பொழுது என்ன தெரியுமா, நம்ம நினைச்சிட்டு இருப்போம், இதை செஞ்சா நல்லா இருக்கும், இதை செஞ்சா சரியா இருக்கும், இந்த காரியம் நமக்கு சரியா வரும், இந்த முடிவு சரியா இருக்கும். இல்ல, இப்போ உங்களுக்கு அது சரியா தோன்றும். ஆனா அதற்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா நீங்க வேதனைப்படுவீங்க, நீங்க வருத்தப்படுவீங்க. என்ன வருத்தம்னா உங்களால அதை விட்டு திரும்பியும் வர முடியாது. வாழ்க்கை முழுக்க உங்க வாழ்க்கையில அது ஒரு குறையா இருந்து கொண்டே இருக்கும். அது குறையா இருந்து கொண்டே இருக்கும். உங்களால அந்த தவறை சரி செய்யவே முடியாது. ஆனா தேவனை பின்பற்றுகிற ஆடுகள், தேவனுடைய ஆடுகள், தேவனுடைய சப்தத்திற்கு கீழ்ப்படுகிற ஆடுகள் என்னன்னா அவருடைய சப்தத்திற்கு செவி சாய்த்து அந்த பாதையில நடக்கும். அதற்கு ஒரு குறையும் இருக்காது. அது அழகா ஜாலியா தன்னுடைய வாழ்க்கைய நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கும். நல்ல மேய்ப்பன் இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் நல்ல காரியத்தை கொடுப்பார். ஜீவனையும் கொடுக்க ஆயத்தமா இருக்கிற மேய்ப்பன் தவறான பாதையில நடத்துவாரா? தேவையில்லாத காரியத்தை கொடுப்பாரா? வாய்ப்பேல சரியாய் நடத்த அவர் போதுமான ஆண்டவரா இருக்கிறார். அப்போ அந்த இயேசு கிறிஸ்து இப்பேற்பட்டு நம்மை நேசிக்கிற, ஜீவனை கொடுத்த, நம்மையே நினைத்து கொண்டு நம்மேல் நினைவா இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உங்க வாழ்க்கை நீங்க ஒப்பு கொடுத்து அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நம்மை கொண்டு விசேஷமான காரியத்தை செய்வார். தேவன் நம்மை கொண்டு பலமான காரியத்தை செய்வார். அவருக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், அவருக்கு நீங்கள் செவி சாயுங்கள், அவருக்கு உங்க வாழ்க்கையை விட்டு கொடுங்கள், அவருக்கு உங்க வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிங்கள். அப்படி அர்ப்பணிக்கும் பொழுது நம்மை கொண்ட தேவன் விசேஷமான காரியத்தை செய்வார். ஒரு விசனம் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உடைய வாழ்க்கையில நன்மையான காரியத்தை செய்யுங்க, உடைய வாழ்க்கையில மகிமையான காரியத்தை செய்யுங்க, உடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்யுங்க. ஆண்டவரே, நீர் மகிமையான காரியத்தை செய்ய போறமைக்காக, நடத்த போறமைக்காக, எனக்கு பலமான காரியத்தை செய்ய போறமைக்காக ஒரு விச ஆண்டவருக்கு நன்றி செலுத்திட்டு நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். அது மாத்திரம் இல்ல, ஜெபிக்கும் பொழுது ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரே, நான் என்னுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுக்கிறேன், நீர் என்ன சொன்னாலும் செய்கிறேன், உம்முடைய சித்தத்திற்கும் உம்முடைய திட்டத்திற்கும் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நான் உமக்கு கீழ்ப்படுகிறேன், நீர் என்னோடு பேசுங்க, என்னை நடத்துங்க, எனக்கு சகலவற்றிலுமே துணை நில்லுங்க, எனக்கு எல்லாவற்றையும் செய்யுங்க. அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. நீங்க கீழ்ப்படியும் பொழுதுதான் உங்களால ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க ஸ்டபர்னா இருந்து உங்களுடைய ப்ரைடுக்குள்ளே இருந்து நான் இப்படிதான் இருப்பேன், இதை தான் செய்வேன், இதுதான் எனக்கு பிடிச்சுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஸ்டபர்னஸ்லேயே அந்த ப்ரைட்லேயுமே இருக்கும்பொழுது உங்க வாழ்க்கை மாற வாய்ப்பே இல்லை.
நீங்க தேவனுக்கு கீழ்ப்படிங்க, தேவனுக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவருக்கு அவருடைய வார்த்தைக்கு விட்டு கொடுங்க, தேவனுடைய சித்தத்திற்கு விட்டு கொடுங்க. அதற்கப்புறம் உங்க வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதமான காரியங்கள் கொடுக்கப்பட முடியும். நீங்க கீழ்ப்படியாம காரியங்கள் மாறாது. நீங்க ஸ்டபர்னா இருந்து காரியங்களை மாற்றுங்கன்னா காரியங்கள் மாற்றப்பட முடியாது. நீங்க கீழ்ப்படியாமல் காரியங்கள் கொடுக்கப்பட முடியாது. அப்போ உங்க வாழ்க்கை மாறுவது சுத்தி இருக்கிறவர்கள் கரத்துல இல்ல, ஆண்டவர் கரத்துல இல்ல, அது உங்களுடைய கரத்துல இருக்கு. நீங்க ஆண்டவருக்கு ஒபே பண்ணும் பொழுது அதற்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. ஒரு விசை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவருடைய வாழ்க்கையை இப்ப மேன்மையாக மாற்றுவார். ஒரு விசை வாங்க ஜெபிக்கலாம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே, என்னை நடத்தும் என் தேவனே, பலப்படுத்தும் என் தேவனே, சகாயம் செய்பவரே உமக்கு நன்றி அப்பா. என் ஆடுகளின் சப்தத்திற்கு செவி கொடுக்கும், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்று உம்முடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி அநேக ஜனங்கள் இவ்வளோ நாளா நான் இதை தான் செய்வேன், இப்படிதான் இருப்பேன், தேவனுக்கெல்லாம் கீழ்ப்பட மாட்டேன், அவரெல்லாம் பின்பற்ற முடியாது, அப்படி ஸ்டபர்னா இருந்த ஜனங்கள் தன்னுடைய வாழ்க்கை நசுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் ஒரு கடைசி சான்ஸை, கடைசி வாய்ப்பா உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறார்கள் ஆண்டவரே. உம்முடைய சப்தத்தை கேட்டு உமக்கு அவர்கள் தங்களை விட்டு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, அப்பா அவர்கள் ஜெபத்தை கேட்டு அவங்களை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. அவங்க ஜெபத்தை கேட்டு அவங்களை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. அவங்க அர்ப்பணிப்பை கேட்டு அவங்களை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. ஒரு வருஷம் அவங்க வாழ்க்கையில மகிமையான காரியத்தை கொடுங்க ஆண்டவரே, பலமான காரியத்தை கொடுங்க ஆண்டவரே, விசேஷ காரியத்தை கொடுங்க ஆண்டவரே. இம்மானுவேலராகிய தேவனே, சர்வத்தையும் செய்து கொடுக்கும் என் தேவனே, தகப்பனே கிறிஸ்து இயேசுவே, ஜெயபலமாகிய என் தேவனே, உம்முடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நோக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா அவங்க வாழ்க்கையை மாற்றுங்க ஆண்டவரே. இப்போ உம்முடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் நீர் அவர்கள் வைத்திருக்கிற வாழ்க்கையில வைத்திருக்கிற காரியத்திற்கும் முழுமையாக அவர்கள் ஒப்பு கொடுக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா அந்த கீழ்ப்படிதலின் நிமித்தம் அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. அந்த கீழ்ப்படிதல் நிமித்தம் அவங்க வாழ்க்கையை மேன்மையா வைங்க ஆண்டவரே. பெரிய காரியங்களை அவங்களை கொண்டு செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே அவங்களை ஆசீர்வதிங்க. இயேசு மகாராஜாவை ஆசீர்வதிங்க. குறைவுகள், தேவைகள், தாழ்ச்சிகள், இல்லாமை எல்லாவற்றிலும் தூக்கி எடுத்து அவர்களுக்கு மேன்மையான காரியத்தை நீர் கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்ப நீர் கூட இருங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. மகிமையான காரியத்தை வாழ்க்கையில கொடுத்து நிறைத்தருளுங்க ஆண்டவரே. சர்வ காரியத்தை கொடுக்க போறமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.